ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். வஞ்சனை செய்ய தாய் உருவாகி வந்த பேய் அலறி மண் சேர, நஞ்சமர் முலையூடு உயிர் சக உண்ட நாதனை தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தர் வியந்து துதி செய்ய பெண் உருவாகி அஞ்சுவை அமுதம் அன்று அளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. வஞ்சனை செய்ய தாய் உருவாகி வந்த பேய் அலறி மண் சேர, நஞ்சமர் முலையூடு உயிர் சக உண்ட நாதனை தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தர் வியந்து துதி செய்ய பெண்ணுருவாகி அஞ்சுவை அமுதம் அன்று அளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. வஞ்சனை செய்ய, வஞ்சனை செய்ய கண்ணனை கொல்வதற்காகவே தாய் உருவாகி யசோதையின் உருவத்தில் வந்த பேயான பூதனை அலறி மண் சேர, அலறி கதறி கதறி அழுது மண் சேர இறந்து போகும்படியாக, இல்லை மண்ணில் விழும்படியாக, நஞ்சமர் உலையூடு உயிர் சக உண்டநாதனை, நஞ்சு தடவிய முலையின் வழியாக அவள் உயிரை சேர்த்து உண்ட நாதனை அப்படின்னு சொல்கிறார். இந்த வார்த்தையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி படிக்க முடியும்னு பாருங்க. வஞ்சனை செய்ய தாய் உருவாகி வந்த பேய் அலறி மண் சேர, நஞ்சமர் முலையூடு உயிர் சக உண்ட நாதனை தானவர் கூற்றை, அரக்கர்களுக்கு இவன் ஒரு யமன். தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தர் வியந்து துதி செய்ய. விஞ்சைனா மிகவும் படித்தவர்கள், லேர்னட் பீப்புள்னு சொல்லுவோம். அவளுக்கு நிறைய விஷயம் தெரியும், எல்லாத்தையும் கொஞ்சம் ஆய்ந்து அவள் ஞாபகம் வச்சுப்பா, நல்லா அனலைஸ் பண்ணுப்பா. அவளை செல்ஃப் எவால்வ்டு பீப்புள். அவள் தானாகவே தான் படித்ததற்கு மேலும் அழகு சேர்த்து கொள்வார்கள். ஐ மீன் இன்னும் அதற்கு வேல்யூ ஆட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் விஞ்சை. விஞ்சை வானவர், அதாவது படிப்பில் சிறந்த வானவர்கள், அதே மாதிரி சாரணர், அவளும் விஞ்சை சாரணர் தான். அவர்களும் படிப்பில் சிறந்த அறிவில் சிறந்த சாரணர்கள், அறிவில் சிறந்த சித்தர் விஞ்சை சித்தர், அவர்களெல்லாம் வியந்து துதி செய்ய, வியந்துன்னா ஆச்சரியப்பட்டு துதி செய்யும்படியாக பெண் உருவாகி ஒரு பெண் உருவம் எடுத்துக்கொண்டு அஞ்சுவை அமுதை அன்று அளித்தானை. அஞ்சுவை அமுதம், அஞ்சுவைனா சுவை நல்லா இருக்குது, அஞ்சுவைனா ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுவையாக இருக்கிறது. அது அதனால் அஞ்சுவை அமுதம் அன்று அளித்தானை, அன்று தேவர்களுக்கு அளித்தவனை திருவல்லிக்கேணி கண்டேனே. விஞ்சை வானவர் சாரணர் சித்தன் வியந்து துதி செய்ய பெண்ணுருவாகி அஞ்சுவை அமுதம் அன்றளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. பாசனம் படிக்கணும். வஞ்சனை செய்ய தாய் உருவாகி வந்த பேய் அலறி மண் சேர நஞ்சமர் முலையூடு உயிர் செக உண்ட நாதனை தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தன் வியந்து துதி செய்ய பெண்ணுருவாகி அஞ்சுவை அமுதம் அன்றளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.